சிங்கத்தை போட்டோல பார்த்திருப்ப, டிவியில பார்த்திருப்ப, ஏன் தீப்பெட்டி அட்டைப்பெட்டியில கூட பார்த்திருப்ப. வெறித்தனமா ரோட்ல ஓடி பார்த்திருக்கியாடா? பாக்குறியாடா பாக்குறியாடா பாக்குறியாடா?
ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்?
ஏய், உன்கிட்ட தான்டா பேசிக்கிட்டு இருக்கேன், அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க. டேய் இங்க பாடுறா, என்ன பாடுறா, என்னடா பார்க்க சொன்னா முறைக்கிற? நான் யாரு தெரியுமா? டிரைவர்ரா, பஸ் டிரைவரு. இர்றா, உன்னை அப்புறமா வச்சுக்கிறேன். ஐ பியூட்டி.
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஏனுங்க நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. இவ்வளோ அழகா நான் பார்த்ததே இல்லைங்க. வாங்களேன், நம்ம பஸ்ல ஒரு ரவுண்டு போவோம். அந்த ஆள் எதுக்குங்க பாக்குறீங்க? அவன் எப்ப வேணாலும் விட்டுட்டு ஓடிடுவான், நம்பாதீங்க.
தெரியுது, நீ மூடு.
ஹலோ கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கத்தில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். சிங்கம்னா நீங்கள் ஒரிஜினல் சிங்கத்தை நினச்சிக்காதீங்க. நம்ம முன்னாடி இது பாருங்க லைன் பஸ்ஸு, இதில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். நம்ம பஸ்ஸுக்கு பார்த்தீங்களா நம்பர் போர்டை எவனோ தப்பு தப்பாக அடிச்சு வச்சிருக்கான். எந்த கேனப்பையன் இப்படி அடிச்சு வச்சதுன்னு தெரியல. சிங்கம் போல ஸ்ட்ரென்த் இவனுக்கு அப்படின்ற மாதிரி கெத்தாக நின்றுட்டு இருக்கான் பார்த்தீங்களா. ஸோ இந்த பஸ் இன்னைக்கு நம்ம எங்கே ஓட்டிட்டு போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தான் போக போகிறோம். திருநெல்வேலி சங்கரன் கோயில் ராஜபாளையம் அப்படின்ற ரூட்டு வழியாக நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் போக போகிறோம். நம்ம பஸ்ஸில் யாருன்னா ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா விஜிஎக்ஸ் அப்படின்ற கூப்பன் கோடை போட்டிங்கன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன். யாருன்னா வர்றதா இருந்தால் வாங்க. நம்ம பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபியூச்சர்ஸ்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அது என்னென்ன பார்த்தீங்கன்னா பின்னாடி ஏணி இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு ஏணி இருக்குங்க. இதில் வந்து பஸ்ஸு ஃபுல்லாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஏணியில் நீங்கள் தொங்கிட்டு கூட வரலாம். இல்லை அப்படின்னா மேலே ஏறி போய் பஸ் மேலே படுத்துட்டு கூட வரலாம். இந்த மாதிரியான ஃபியூச்சர்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பஸ்லேயுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம பஸ்ஸில் தான் ஸ்பெஷலாக கொடுத்துருக்கோம். எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக சொல்லுங்கள். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா நான் பஸ்ஸை வந்து கழட்டி வச்சுட்டு போயிருந்தேங்க. சாரி, நிறுத்தி வச்சுட்டு போயிருந்தேங்க.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
சில களவாணி பசங்க என்ன பண்ணியிருக்கானுங்கன்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்குள்ளே இருக்க சீட்டெல்லாம் கழட்டிட்டு போயிருக்காங்கன்னா பார்த்துக்கங்க. என்ன ஒரு திருட்டுத்தனம். ஆ, நைட் நேரத்தில் நிறுத்தி வச்சிருந்த பஸ்ஸில் களவாண்டிட்டு போயிருக்காங்க. வேணா பகல் நேரத்தில் ரன்னிங்ல கழட்டி பாருங்கடா பார்க்கலாம். இவனுங்க மட்டும் என் கையில கிடைச்சானுங்க வெட்டாம போட மாட்டேங்க. நம்ம பஸ்ஸில் இருக்க இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸ் ஏறும்போது இறங்கும் போது ஈஸியாக இருக்கிறதுக்காக இந்த ஃபியூச்சர் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் ஆன் பண்ணோம்னா பஸ் அப்படியே இறங்கும், அப்புறமா ஏறும், அப்புறமா இறங்கும், ஏறும், இறங்கும், ஏறும்.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இந்த மாதிரியான சூப்பர் ஹிட் ஃபியூச்சர்லாம் நம்ம பஸ்ஸில் இருக்கிறதுனால எப்பயுமே மக்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா அலைக்கடலன்னு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இன்னைக்கு பாருங்க, நம்ம பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா சீட்டெல்லாம் கழட்டிட்டு போயிட்டாங்க. நம்ம பேசஞ்சர்ஸ்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நம்ம ரூட்ல போகிற வேற ஏதோ ஒரு பஸ்ஸுக்காரன் தான் இந்த வேலையை பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன்.
அந்த பரதேசி மட்டும் என் கையில கிடைச்சான்.
ஸோ நம்ம பேசஞ்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக காத்துட்டு இருக்காங்க. நம்ம அவங்கள காக்க வைக்கக்கூடாது. உடனே கிளம்பி போய் அவங்கள பிக்கப் பண்ணிட்டு நம்ம ஊரை பார்த்து போயிட்டே இருக்கோம். சிங்கம் ஒன்று பூரப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு, நேரம் கணிஞ்சிருச்சு. இந்த லிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸுக்குன்னு எழுதுன மாதிரி இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க. நம்ம பஸ்ஸில் ஏறுற பேசஞ்சர்ஸ் யாரும் உள்ளே ஏறி பயப்படாதீங்க, சீட்டு இல்லை அப்படின்னு.
சில திருட்டு பையங்க நம்ம பஸ்ஸில் இருந்த சீட்டெல்லாம் கழட்டிட்டு போயிட்டானுங்க. அதனால யாரும் வருத்தப்படாதீங்க, நின்றுக்கிட்டாவது பஸ்ஸில் வாங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஏறுங்க ஏறுங்க, எல்லாம் சீக்கிரம் ஏறுங்க. சீட்டு கிடைச்சவங்கலாம் சீட்டில் உட்காந்துட்டு வாங்க. சீட்டு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், சீட்டு கிடைச்சவங்க மடியில் உட்காந்துட்டு வாங்க, இல்லைன்னா நின்றுட்டு வாங்க. எதுவுமே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி ரெண்டு ஏணி இருக்கு, தொங்கிக்கிட்டே வாங்க. எப்பா கண்டக்டரு, வண்டியில் ஏறின பேசஞ்சர்ஸ் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, சீட்டு இல்லை படுத்துட்டு வந்தோம், நின்றுட்டு வர்றோம், பின்னாடி தொங்கிட்டு வரோம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு டிக்கெட் ரேட்டை கம்மி பண்ணாத, அப்புறம் உன் டிக்கெட்டை கிழிச்சு கொடுக்க வேண்டியது இருக்கும்.
யோயோ வாயக்கழுவியா மொதம், நான் வேலைக்கு வர்றது பிடிக்கலன்னா நேரடியா சொல்லியா? ஏன் ஏன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? எனக்கு தெரியாது அதெல்லாம். நீ மூடிட்டு வண்டியை மட்டும் ஓட்டியா, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
டேய் டிரைவர் வேலைனா சும்மா நினச்சிக்கிட்டு இருக்கியா? இந்த பஸ்ஸில் வர்ற மொத்த பேரையும் காத்து காப்பாற்றி கொண்டு போகிற காவக்காரன்டா நானு.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
அப்ப எங்க வேலை மட்டும் என்ன சும்மாவா? காலையில வந்தா சாயந்தரம் வரைக்கும் நின்றுகிட்டே இருக்கணும். டிக்கெட்டு குடுக்கும்போது இடிப்பானுங்க, மிதிப்பானுங்க, தள்ளி விடுவானுங்க. இதெல்லாம் மீறி நான் டிக்கெட் கொடுக்கணும், சில்லறை கொடுக்கணும். இதெல்லாம் மீறி உன்ன மாதிரி ஆளுங்க கூடலாம் சேர்ந்து வேலை செய்யணும். கொடுமடா.
சும்மாவா நம்ம சங்கத்தோட ரத்தம் உடம்புல ஓடுதில்ல?
சரி சரி, ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன், உன்னோட வேலையும் கஷ்டம்தான். வேலையப்பாரு வேலையப்பாரு. சரி வண்டி எதுவும் வரல, அப்படியே ரோடை கிராஸ் பண்ணிடுவோமா? இப்போதானடா வண்டி வரலன்னு சொன்னேன். ஏய் கொஞ்சம் மெதுவாக வாங்கடா. சரி இருங்க, பொறுமையாக போவோம், நமக்கு என்ன அவசரம்? ஐயோ போச்சுடா, டேய், ஐயோ டே டே என்ன பண்ணுறீங்க? ஐயோ
அவ்வளவு தான் நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை. ம்.
ஆஹா, என்ன இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. என்ன பொசுக்கு பொசுக்குன்னு. டே பைக்காரா, நீ என்ன தனியாக வந்து முட்டிக்கிட்டு இருக்க? இப்போ என்ன பண்ணுறது? சரி சமாளிப்போம். ஏனே பஸ்ஸுக்காரனே பார்த்து வர்றது இல்லையானே, லாரி முன்னாடி போயிட்டு இருக்கு, பின்னாடி விரட்டிக்கிட்டு வர்ற. யோ யோ யோ, இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் நடந்துட்டு இருக்கு, எங்கே ஏறிக்கிட்டு போயிட்டு இருக்க? எல்லாரையும் ஆம்புலன்ஸ்ல ஏற்றி விட்டு பொறுமையா போங்கயா. ஏன் ஏன் அப்படி அவசரப்படுறீங்க? உனக்கு தனியாக சொல்லணுமா? நிறுத்தியா முத. ஏன் தான் அப்படிலாம் பண்றீங்கன்னு தெரியலடா. உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட ஹியூமனிட்டின்றதே கிடையாதுடா. எனக்கு தெரிஞ்சு இந்த ரோடு தான் வாஸ்து சரியில்லைன்னு நினைக்கிறேன். இந்த ரோடு கான்ட்ராக்டர் போட்டவன் அவன் அவனை பிடிச்சி விசாரிச்சா தெரிஞ்சு போயிடலாம். ஏன்டா ஸ்கூல் பசங்களா வீட்டுக்கு தெரியாம வண்டி ஏற்றிக்கிட்டு வந்துட்டீங்களா? ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஆஹா லாரிக்காரன், சரி சமாளிப்போம். ஏனேனே உனக்கெல்லாம் கொஞ்சமாச்சு இருக்குதா இல்லை இருக்குதான்னு கேட்குறேன். பெட்ரோல் ஏற்றிக்கிட்டு வர்ற, பொறுமையாக மெதுவாக உருட்டிக்கிட்டு வரலாம்ல, இப்படியா ஹை ஸ்பீடில் வருவ? தேவையா? இப்போ எப்படி கவுந்து கிடக்கிற பாரு. உன் மேலேயும் பெருசாக தப்பு சொல்ல முடியாது. நானும் சொல்லிட்டேன், இங்கே ஒரு சிக்னலை போட்டு விடுங்க, வண்டியெல்லாம் ஹை ஸ்பீடில் வருது, மெதுவாக வரட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆஹா நல்ல வேளை பஸ்ஸு போகிறதுக்கு வழி இருக்குது. ஆ சரி சரி. அப்புறம் அப்படி சொன்னேன், ஆனால் எவனும் போடுற மாதிரியே தெரியல. சரி எல்லாரையும் பத்திரமா ஆம்புலன்ஸில் ஏற்றி விட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அமுச்சு விடுங்க, சரியா? பாவம் இப்படி ஆகி போச்சு, என்ன பண்ணுறது? யாரு நினச்சா இப்படிலாம் ஆகுமுன்னு.
யோ டிரைவரு, என்ன இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் பண்ணிட்டு அசால்ட்டா இங்கேருந்து எஸ்கேப் ஆக பாக்குற?
உன்னால மட்டும்தான் அதெல்லாம் முடியும். நல்லா பண்றேன். ஆனா
அவன் இன்னும் திருந்தல மாமா.
தம்பி நடந்தது நீ பார்த்தியா? பார்த்த மாதிரி சொல்கிற. நான் ரோடு கிராஸ் பண்ண நான் சைடில் நின்றுக்கிட்டு இருந்தேன். அவங்க என்ன பண்ணாங்க, ஓவர் ஸ்பீடு, ரெண்டு பேர் ரேஸ் போட்டுக்கிட்டு வராங்க. நேராக வந்து ஏன் பஸ் மேலே விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ நான் வந்து அவங்க இடித்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவங்க தான் என்ன வந்து இடிச்சிட்டாங்க. எதா இருந்தாலும் கொஞ்சம் நியாயமாக பேசியா. யாராச்சும் வந்து கேட்டு இதே சொன்னேன்னு வச்சுக்கோ, பொழப்பு நாரிடும் பார்த்துக்க. என்ன சின்ன பசங்களாம் ரோட்டில் ஆடிக்கிட்டு இருக்காங்க, என்னாச்சுன்னு தெரியலையே. அடே பசங்களா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? டிராஃபிக்கை பண்ணிக்கிட்டு வீட்டில் சண்டை கிண்டே எதுவும் போட்டு வந்துட்டாங்களோ, இங்கே வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. டேய் காசு எதுவும் கொடுக்கலையாடா வீட்டில்? இவன் கேமரா வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான், இவன் என்ன போர்டு வச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கான். நடுவில் வேற ரெண்டு பேரும் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தன் மண்டையை பார்த்தீங்களா? டேய் எங்கடா கட்டிங் பண்ண? வீட்டில் எப்படா உன்னை விட்டாங்க? சரிடா அண்ணன் இப்படி படுத்துக்கிறேன், யாராச்சும் வந்து கேட்டாங்கன்னா எங்கள் அண்ணனுக்கு கை கால் வராதுன்னு சொல்லி காசு கேளுங்க. அப்படி யாராச்சும் காசு கொடுத்தாங்கன்னா நீங்கள் பாதி வச்சுக்கோங்க, அண்ணனுக்கு பாதி கொடுத்துருங்க. இந்த சீக்ரெட் நமக்குள்ளேயே இருக்கணும், வெளியே யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க. அடே நல்லா கற்று கத்துன்னு கத்துங்கடா, அப்பதான் எவனா வருவான். எந்த பண்ணாடையும் வர்ற மாதிரி தெரில. ஆமா டேய் நீ என்னடா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஹேர்ஸ்டைல் வச்சிருக்கீங்க, இப்போதான்டா நானும் கவனிக்கிறேன். சூப்பர்ரா, ரெண்டு பேரும் சூப்பர்ரா. சரிடா தம்பிங்களா, எவனும் காசு போடுற மாதிரி தெரில. அண்ணன் வர்றேன், அப்புறமா வந்து நம்ம டீல் பேசிக்குவோம். இப்போ நான் கிளம்புறேன்.
யோ யார் யா நீ? அங்க அவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் பண்ணி ரெண்டு பேரும் போட்டு தள்ளிட்ட, இங்க வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க. எப்படியா உன்னால மட்டும் இதெல்லாம் முடியுது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அதெல்லாம் தொழில் ரகசியம்டா, வெளியே சொல்லக்கூடாதுடா.
எது அந்த ஆக்சிடென்ட்டும் இங்க நீ ரோட்ல உருண்டு பிறண்டு பிச்சை எடுத்ததும் உனக்கு வந்து தொழில் ரகசியமா? என்னையா இப்படி உருட்டுற?
டே டேய் இப்படியே பேசிக்கிட்டே இருந்தேன்னா ரோடு மாதிரி எங்கேயாச்சும் போயிரும்டா. நீ வேலையை பாரு ஃபஸ்ட்டு. ஆல்ரெடி ரூட்டும் தெரியாது ஒன்றும் தெரியாது, நானே குருட்டாம்பாக்கில் அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கேன். இது இவன் வேற பேசிக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நான் பாட்டுக்கு ரூட்டு மாதிரி வேற ஏதாவது ஊருக்கு போயிடுவேன். அப்புறம் பேசஞ்சர்ஸ்லாம் நம்மளை பிடிச்சி காரு காருன்னு கார் துப்பிடுவாங்க. அடடா சிக்னல் வேற நிற்காம வந்துட்டேனே. சரி பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலாம். ஐயோ இப்போ எந்த பக்கம் போகிறோன்னு தெரியலையே. என்னடா முட்டுச்சந்து மாதிரி இருக்குது, என்னடா இத்தனை வழி வச்சிருக்கீங்க, ஏதாவது ஒரு வழி வைங்கடா. அங்கிட்டு வருது இங்கிட்டு வருது, எல்லா பக்கமும் ரோடு போட்டு வச்சிருக்கீங்க, எதுக்குடா இத்தனை ரோடு? பாருங்களேன், நான் ரைட் சைடில் போனோம், ஆனால் இப்போ லெஃப்ட் சைடில் போயிட்டு இருக்கேன். எதுக்கு தான் இப்படி ரோடை போட்டு வச்சிருக்காங்கன்னே தெரில. யோ போலீஸ்காரன் நீ வேற ஏன் வண்டியை ஐயோ நடு ரோட்டில் நிறுத்திக்கிட்டு இருக்க? ஒருவேளை நான் தான் ஆக்சிடென்ட்டை பண்ணேன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களோ? சார் நான்லாம் அது இல்லை சார், நல்லா விசாரிச்சு பாருங்க, அந்த லாரிக்காரன் தான் ஓவர் ஸ்பீடு. ஆடா பாவி டேய், இப்போ எதுக்கு நின்னா இப்போ எதுக்கு போகிறான்? ஐயோ நம்மளை ஒரு மாதிரி பதட்டமாக வச்சுக்கிருக்காங்களே, ஏண்டா இப்படி பண்றீங்க? நானே ரோடு எங்கிட்டு திரும்புது எங்கே போகுதுன்னு தெரியாமல் போய்கிட்டு இருக்கேன், இவன் மட்டும் எப்படி இப்படி வர்றான்? அடேய் என்னடா பண்ணுறீங்க? என்ன ஏமாத்து வேலை? அடே அடே அடே, நான் அப்படி தான் போகணும், இப்படி போகணுமா? ஐயோயோ, என் மண்டை பிச்சுக்க மாட்டிருக்குதே.
யார் பெற்ற மகனோ இவன், யார் பெற்ற மகனோ, இந்த ஊர் கும்பிடும் குலசாமி இவன்.
கைஸ், நான் இப்போ டிரைவ் பண்ணிட்டு இருக்க பஸ்ஸு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுது. அந்த லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஃபன் பண்ணிட்டே டிரைவ் பண்ணுறோம். So tata, bye bye.